கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜெப நாட்களில அதிகமாக ஒரு காரியங்களை நம்ம அதிகமாய் பேசிக்கொண்டும் சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். துதி ஆராதனை குறித்து, துதியை குறித்தும் ஆராதனையை குறித்தும், அது யாருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட துதிகள் செய்தாங்க, என்னெல்லாம் உண்டானது என்று சொல்லி கடந்த நாட்களாய் ஒரு சில நாட்களாய் நாம் பார்த்தோம். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும்போது ஆண்டவர் கொடுத்ததான ஒரு வார்த்தையை எடுத்து வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்தையும் 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்தையும் வாசிக்கலாம். பார்வோனிடத்துல போய் எனக்கு ஆராதனை செய்யும்படி என் ஜனங்களை போகவிடு. 8ஆம் அதிகாரம். பார்வோனிடத்துல போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மோசேயை ஒரு விசை அழைக்கிறார். அழைத்து சொல்லுகிறார், எகிப்தில் இருக்கிற என் ஜனங்களுடைய எல்லா காரியங்களையும் நான் நினைத்தேன், நினைவு கூர்ந்தேன், அவங்களுக்கு சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தங்களை நினைத்திருக்கிறேன், நீ போய் என் ஜனங்களை விடுவித்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்புகிறார். அனுப்பும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இடத்துல நீ போய் என்ன சொல்லணும் அப்படின்னா, எந்த ஜனங்கள் ஆராதனை செய்யும்படி அனுப்பிவிடுன்னு நீ சொல் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி மோசேயும் போய் பார்வோனிடத்துல, எகிப்து தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற, எகிப்து தேசத்துல பெரிய ராஜாவா இருக்கிற பார்வோன் முன்பதாய் போய் சொல்லுகிறார், ஜனங்கள் கர்த்தருக்கு பண்டிகையை கொண்டாட வேண்டும். பார்வோன் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? பண்டிகையா? நான் ஒரு பெரிய தெய்வமா இருக்கும்போது, நான் ஒரு பெரிய ஆளா இருக்கும்போது, இவங்க எங்க போய் பண்டிகையை எல்லாம் இங்க கொண்டாடட்டும் போப்பா அப்படின்றாங்க. ஆனால் ஆண்டவர் விடல. திரும்ப திரும்ப மோசே கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ பார்வோன்ட்ட போய் இதை சொல்லு, பார்வோன்ட்ட போய் இதை சொல்லு. எதை சொல்லணும்னா, இந்த ஜனங்கள் ஆராதனை செய்ய போகணும். ஏன்னா இவங்க ஆராதனை செய்யும்படி உருவாக்கப்பட்ட ஜனம், ஆராதனை செய்யும்படி பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், ஆராதனை செய்யும்படி வேறு பிரிக்கப்பட்ட ஜனம், துதிக்கும்படியாய் இவர்கள் அழைக்கப்பட்ட ஜனம். இந்த ஜனத்தை ஆராதனை செய்வதற்கு அனுப்பிவிடு நீ பேசுன்னு ஆண்டவர் மோசே மூலமாய் பார்வோன்ட்ட சொல்லும்படி அனுப்புகிறார். அநேக இடங்கள் இந்த வசனங்களை வாசனை கிட்டத்தட்ட 10 விசைக்கு மேல இந்த வார்த்தைகளை சொல்லுவாருங்க. அந்த ஜனம் புறப்படுற வரைக்கும் திரும்ப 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 சொல்லுகிறார். இப்படி சொல்லிக்கொண்டே வருகிறார். ஒரு கட்டத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், யாத்திராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல வாசிக்கும் போது சொல்லப்படுகிறது. வாசிக்கலாமா? ம் ம் நீ எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்பு நீங்கள் இந்த மலையிலே ஆராதனை செய்வீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னது போல ஒவ்வொரு விஷயம் இந்த மோசே போய் என்ன சொல்லுவானா, ஆராதனை செய்யறதுக்கு அனுப்பி விடுப்பான். ஆராதனை செய்வதற்கு என் தேவன் சொல்லுகிறார். காலையில போய் சமுத்திரத்துக்கு முன்னாடி நிற்பாரு. அந்த பார்வோன் எங்கெல்லாம் வருகிறானோ ஒவ்வொரு நாளும் போய் நிற்கும் போதெல்லாம் இதே வார்த்தை தான் சொல்லிக் கொண்டே இருப்பார். பாருங்க, ஒரு நாள் வந்தது, ஆண்டவர் ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தை கொண்டு, ஆமென், அவர்கள் பஸ்காவை ஆசரித்த போது எத்தனையோ வாதைகளை கொடுத்து மனம் திரும்பாத, தன் இருதயத்தை ஒப்பு கொடாத இருந்த பார்வோனுடைய இருதயத்தை மாற்றுவதற்கு, அவனுடைய கடின குணத்திலிருந்து ஜனங்களை விடுவிப்பதற்காக ஒரு ஆடு அங்கே பலியிடப்பட்டு பஸ்காவை அங்கே நிறைவேற்றி கொண்டிருக்கிற அந்த நேரங்கள்ல ஆண்டவர் இந்த ஜனங்களை அற்புதமாய் ஆராதனை செய்ய விடுதலை தருகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் மோசே எகிப்துக்கு அனுப்பி அந்த ஜனங்களை ஆராதனைக்காக அனுப்பிவிடும்படி, விடுவித்து கொண்டு வரும்படி மோசே அனுப்பினார். அதே போலதான் தேவன் இயேசுவை இந்த உலகத்துல அனுப்பி உங்களை என்னை ஆராதிப்பதற்காக விடுவித்திருக்கிறார். ஹல்லேலூயா. மோசே அந்த எகிப்துக்கு எதற்கு போனார்னா, அடிமைப்பட்டிருக்குது 430 வருஷம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ வருஷம் அடிமைப்பட்டிருந்தோம். பலவித பாவ காரியங்கள்ல, சாப காரியங்கள்ல, உலக வழிபாடுங்கள்ல, முன்னோர்கள் செய்த அக்கிரமங்கள்ல மரித்து போய் அடிமைப்பட்டிருந்த நம்மளை விடுவிப்பதற்காக பிதாவாகிய தேவன் குமாரனாய் இருக்கிற இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்புனது நோக்கம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் ஆராதிக்கணும் செய்யும்படியாக. அல்லேலூயா. ஆண்டவரை தேடி வந்தா, ஆண்டவரை நோக்கி வந்தா, ஆலயத்துக்கு வந்தா நான் வீடு கட்டுவேன், நாடு கட்டுவேன், நாடை பிடிப்பேன் என்பதற்கல்ல. ஒரே பிரதான நோக்கம் நல்லா புரிந்து கொள்ளணும். நம்மை கர்த்தர் இந்த பூமியிலிருந்து விடுவித்ததற்கு, அதாவது எகிப்தா இருக்கிற இந்த பாவத்திலிருந்து விடுவித்ததற்கு, எகிப்தா இருக்கிற இந்த சாபத்திலிருந்து நம்மை விடுவித்து இந்த உலக காரியங்கள் நம்மை விடுவித்ததனுடைய பெரிய திட்டமே கர்த்தரை ஆராதிப்பதற்காக தான். ஹல்லேலூயா. வேற எதுக்குமே இல்லைங்க, ஆராதிப்பதற்காக தான். ஜனங்கள் முன்பதாய் மோசே அனுப்பினதுடைய பெரிய திட்டம் சொல்லியிருக்கலாம் பார்வோன்ட்ட, பார்வோனே தேவன் ஜனங்களை அனுப்பிவிட ஏன்னா அந்த வாக்குத்தத்தங்களா அது கிடக்கட்டும் ரெண்டாவது. ஆனா முத நோக்கம் என்ன தெரியுமா? இந்த ஜனம் ஆராதனை செய்யணும். நம்ம வாழ்க்கையில வாக்குத்தத்தங்கள் இருக்கட்டும், பல நன்மைகள், அதெல்லாம் ரெண்டாவதாங்க. முத என்ன தெரியுமா? நீங்களும் நானும் கர்த்தரை ஆராதனை செய்யணும் என்று சொல்லிதான் கர்த்தர் நம்மளை உலக காரியங்களிலிருந்து தேவன் நம்மளை வேறு பிரித்து அழைத்தார். ஹல்லேலூயா.
கவனிச்சீங்கன்னா மோசேயை அனுப்பினது போல, எகிப்துக்கு அனுப்பினது போல ஆண்டவரும் தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி எத்தனையோ பேர் இருக்கும்போது நம்மை பாவ சங்கிலிருந்து விடுவித்து, எல்லா துணிகர பாவங்களிலிருந்து விடுவித்து, அக்கிரமங்களிலிருந்து விடுவித்து இன்னைக்கு அவருடைய ஜனமாய் ஆராதனை செய்யும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவை அனுப்பி நமக்கு ஒரு விடுதலை தந்திருக்கிறார். நோக்கம் நாம் அவரை ஆராதிக்க. ஏன் என்று சொன்னால் வாசிங்களேன் ஒரு வசனத்தை, லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கலாமா? லூக்கா 19:10. வேதத்தை கொண்டு வந்தவங்க அப்படி புரட்டுவோமா? இழந்ததை தேடவும் ரட்சிக்கவுமே வந்திருக்கிறார் என்றார். இழந்ததை தேட வந்தார். ஏன் தேவன் தம்முடைய குமாரனா இருக்கிற இயேசுவை அனுப்பினார்னா இழந்தார். எதை இழந்தார்? எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12-13 வாசிக்கும் பொழுது ஆண்டவரை ஆராதிப்பதற்காக ஒரு தூதர் கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. அதை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவன் தான் லூசிபர் என்கிறதான மனிதன். ஆண்டவருடைய சமூகத்துல பல வகையான தூதர் கூட்டங்கள் உண்டு. ஒரு கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா செய்தி கொண்டு போகும், ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா யுத்தம் பண்ணும், ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா பரிசுத்தர் பரிசுத்தர் என்று உயர்த்தி கொண்டிருப்பாங்க. இன்னும் ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா அவர்களை நடத்தி கொண்டிருக்கிற லூசிபரின் தலைமையில ஒரு கூட்டம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தது. அவனுடைய பெருமை நிமித்தமாய், அகந்தை நிமித்தமாய், மேட்டிமை நிமித்தமாய் ஆண்டவர் அவனை தள்ளினார், இழந்து போனான். அங்க ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒருவர் இல்லை. ஆண்டவர் பார்த்தா என்ன செய்தானா, ஏதேன் தோட்டத்துல வந்து ஒரு மனிதனை உருவாக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. ஏன் அன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், இழந்ததை தான் நான் தேட வந்தேன். அந்த ஏதேன் தோட்டத்துல மண்ணினால் உருவாக்கி அது வரைக்கும் மனிதனை எவனுமே கிடையாது. முதலா தம்முடைய கரங்களை மனிதனை உருவாக்கி அவனுடைய எலும்பை எடுத்து ஒரு மனுஷன் உருவாக்கி அவங்களுக்குள்ள ஜீவ சுவாசத்தை கொடுத்தனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தேவனை எப்பொழுது ஆராதிக்கணும். அல்லேலூயா. ஆண்டவரை ஆராதனை செய்யணும், துதிக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும்னு. அங்கேயும் பார்த்தா ஒரு இழப்பு. சர்ப்பம் தந்திரமாய் அவர்களை வஞ்சித்தது. சாத்தான் அவர்களை தந்திரமாய் நயவசனிப்பாய் அவர்களை வஞ்சித்த போது அந்த மனிதனும் இழந்து போனான். அந்த மனிதனும் இழந்து போனான். பிற்பாடு பார்த்தீங்கன்னா சோத்திரம் ஆதாம் ஏவாள் மூலமாய் சேத் என்கிறதான சந்ததி பிறக்கிறது. 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது 26ல அங்கே ஒரு கூட்ட ஜனங்கள் கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. 6ஆம் அதிகாரத்துல வாசிங்கன்னா எல்லாரும் அவனவன் கெட்டு போய் சூழ்நிலையில் நிற்கிறான். அங்கேயும் ஒரு இழப்பு பாருங்க.
இப்படி தொடர்ந்து ஒரு இழந்து ஒரு சூழ்நிலை வரும்போதுதான் ஒரு கட்டத்துல இழந்ததை மீட்கிறதுக்காக எப்படி அன்றைக்கு எகிப்து தேசத்துல ஒரு ஆடு அடிக்கப்பட்ட அந்த ரத்தத்தினால ஒரு பெரிய மீட்பு இஸ்ரவேலருக்கு உண்டானதோ, அதே போல ஒரு மீட்பை கொடுக்க பழுதில்லாத மாசற்ற குற்றமில்லாத ஆட்டுக்குட்டியா என் இயேசு இந்த உலகத்துல வந்து நமது தேவன் வந்து ரத்தத்தை சிந்தி நம்ம இழந்ததை இருந்ததை நம்மளை மீட்டெடுத்தாருங்க அவரு. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் மீட்டெடுக்கப்பட்ட ஜனம், சாதாரணமாய் அல்ல. 1 பேதுரு புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது சொல்லுகிறது, அது விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. அன்றைக்கு ஒரு ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் தான் 430 வருஷம் இருந்த அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது. நான் சொல்லுவேன், இயேசுடைய ரத்தம் 2000 அநேக ஆண்டுகளுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில இருந்த அநேக பாவ சங்கிலிகளிலிருந்து நம்மளை விடுவித்திருக்கிறது. ஹல்லேலூயா. சந்ததி சந்ததியாய் தொடர்ந்து கொண்டிருந்த முந்தின ஆதாமுடைய பல வகையான காரியங்களில் சிக்கி தவித்திருந்த நம்மளை, நம்ம குடும்பத்தை விடுவித்து மீட்டது எது என்று சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம். ஹல்லேலூயா. அதனால தான் சொல்றேன், நான் இழந்ததை தேட வந்தேன். ஆண்டவர் சும்மா வரல. நம்ம இழந்தோம். அவர் ஒரு ஆராதிக்கிற அல்லது துதிக்கிற ஒரு கூட்டத்தை இழந்தார். ஏன் தூதர்களை வைத்து தேவன் துதிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்? இல்லைங்க. அதை பார்க்கலும் மனிதனுடைய துதியில பிரியப்படுகிற தேவன், மனிதனுடைய ஆராதனையில பிரியப்படுகிற தேவன், ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனையில விருப்பமா இருக்கிற ஆண்டவர் என் சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். ஹல்லேலூயா. அந்த இடத்தை நிரப்புவதற்காக தான் எசேக்கியேல் புஸ்தகத்துல சொல்லும்போது நீ ஏதேன் தோட்டத்தில் இருந்தவன் அப்படின்னு சொல்லப்படுது. பரலோகத்துல அங்கே மகிமையான ஸ்தலத்தில் நின்று ஆராதித்துக் கொண்டிருந்த இடத்திலிருந்து தள்ளப்பட்டு போனான். எனவே அந்த இடத்துல ஒருவரை நிறுத்துவதற்காக தான் இழந்த நம்மளை மீட்டெடுத்து இன்னைக்கு ஒரு ஆராதிக்கிற துதிக்கிற ஜனமாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எப்போதெல்லாம் ஒரு தேசம், ஒரு வீடு, ஒரு மனிதன் ஆராதிக்கிறானோ அல்லது துதிக்கு ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ அங்க என்னத்தை பார்க்க முடியும் அப்படின்னா தேவ சமாதானத்தை அங்க பார்க்க முடியும். எந்த குடும்பம் கர்த்தரை ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ, எந்த நபர் ஆராதனைக்கு துதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ, யார் எந்த தேவ பிள்ளை கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளா இருக்கிறாங்களோ, ஒன்னு சொல்லுவேன், அவர்கள் சேமமா இருப்பாங்க, செழிப்பா இருப்பாங்க, ஆறுதலா இருப்பாங்க, இளைப்பாறுதலோடு இருப்பாங்க. ஒன்றும் அவர்கள் வாழ்க்கையில தீமை நெருங்க கர்த்தர் விட மாட்டார் அவர். ஹல்லேலூயா. தேசமா இருக்கட்டும், கர்த்தர் ஆராதிக்கிற தேசமா இருந்தாலும் சரி, தேவனை ஆராதிக்கிற குடும்பமா இருக்கட்டும் சரி, ஒரு குடும்பத்துல எப்பொழுது ஆராதனை இருக்குது அப்படின்னா அந்த குடும்ப ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற குடும்பமா, கர்த்தரை உயர்த்துகிற புகழ்கிற ஓர்ஷிப் பண்ணுகிற குடும்பமா இருக்குன்னா அந்த குடும்பத்துல எத்தனை குறைவுகள் வந்தாலும் எத்தனை சேதங்கள் வந்தாலும் சேதப்பட்டு போக கர்த்தர் விடவே மாட்டார் அவர். ஹல்லேலூயா.
இப்ப வாசிக்கலாம் ஒரு வசனத்தை. சங்கீத புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை வாசிங்களேன். 46:5. தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. ஒவ்வொரு நாளும் அந்த ஜனத்தை, அந்த குடும்பத்தை கர்த்தர் உதவி செய்து நடத்தி வருகிறார். தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறது, ஒரு குடும்பம் கர்த்தரை ஆராதிக்குது, ஆராதனைக்கு முக்கியத்துவம் முதலிடம் கொடுக்குதுன்னா தேவன் அது நடுவில் இருக்கிறாருங்க. கர்த்தர் அது நடுவில் இருக்கிறார், கர்த்தர் அந்த குடும்பத்தில் இருக்கிறார், தேவன் அந்த பிள்ளையோடு இருக்கிறபடினா அவர்கள் எந்த புயலும் என்ன செய்ய முடியாதுன்னா அசைக்க முடியாது. ஹல்லேலூயா. எத்தனை புயல் வந்தது பவுல் பிரயாணம் பண்ண கப்பல்ல, கப்பலையே சின்ன பின்னமாய் மாற்றி உருவமே இல்லாத அளவுக்கு உடைத்து போட்ட புயலின் மத்தியிலும் பவுல் அழகா எழும்பி நிற்கிறான்னா எத்தனை சேதம் வந்தாலும் நம்மை சேதப்படுத்த முடியாது ஆராதிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில. ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை அல்லது ஒரு பிள்ளை, ஒரு குடும்பம் துதிக்கிற ஆராதனைக்கு முதலிடம் கொடுத்தா கர்த்தர் என்ன செய்கிறார்னா அசைந்து போக விட மாட்டாருங்க, அசைக்க முடியாது. வாசிங்களே, சங்கீதம் 37:25 இப்படி சொல்லப்படுகிறது. வாசிக்கலாமா? 37ஆம். நான் இளைஞனா இருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறைந்து திரிகிறதையும் என் கண்கள் நான் பார்க்கவே இல்லை என்றாரு. ஹல்லேலூயா. தேவனை ஆராதிக்கிற தேசம் கைவிடப்பட முடியாது. கர்த்தரை ஆராதிக்கிற குடும்பத்தை கர்த்தர் கைவிட மாட்டா. தேவனை துதிக்கிற ஒரு தேவ பிள்ளை வாழ்க்கையில அப்பத்துக்கு இறைந்து திரிய, அன்றாட தேவைகளுக்கு கூட, உன்னுடைய அனுதின தேவைகளுக்கு கூட, ஒவ்வொரு உன்னுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட மற்றவங்க முன்னாடி ஏங்கி நிற்க கர்த்தர் விடவே மாட்டார். காலை தோறும் அதற்கு சகாயம் பண்ணுகிறவர், அது அசையாதபடி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கத்தக்கதாய் அதன் நடுவிலே இருப்பார். இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் பண்ணுகிறவர் ஆராதிக்கிற குடும்பங்களின் நடுவிலே இருப்பாருங்க அவரு. ஆமா, கைவிடப்பட்டதையும் அப்பத்துக்கு இறைந்து திரிந்ததையும் கண் காணவில்லை. ஹல்லேலூயா. ஏன்னா நீதிமொழிகள் 29:6 வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் என்ன செய்கிறானா வாசிங்களேன். நீதிமானோ அவன் என்ன செய்கிறானா பாடி மகிழ்கிறான். நீதிமானுடைய வேலை என்ன தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையோ என்ன செய்கிறாங்கன்னா, கர்த்தரால் மீட்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை, ஆண்டவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளை, அவர்கள் தங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே என்ன செய்கிறாங்கன்னா பாடி மகிழ்கிறார்கள். அந்த நீதிமானை குறித்து தான் சொல்றார். அந்த ஆராதனை செய்கிற ஜனத்தை பார்த்து தான் சொல்லுகிறார், அவர்கள் கைவிடவும் படமாட்டாங்க, அப்பத்துக்கு இறைந்து திரிந்து ஒரு நாளும் போக கர்த்தர் விடவே மாட்டாருங்க.
வேதத்துல எங்கெல்லாம் பார்க்கிறோமோ, எந்தெந்த இடத்தெல்லாம் துதிக்கு ஆராதனைக்கு முதலிடம் கொடுத்தார்களோ, இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற நமது வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில இன்னும் அதிகமாய் துதிக்கும், இன்னும் அதிகமாய் ஆராதனைக்கு முதலிடம் கொடுத்து பாருங்க. நீங்க கைவிட மாட்டீங்க, உங்க பிள்ளைகளையும் கர்த்தர் கைவிட மாட்டார் அவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மையும் இறைந்து திரிய விட மாட்டார். நம்முடைய பிள்ளைகளை எந்த வீட்டு கதவை தட்டுறதுக்கு விட மாட்டார். நம்ம வீட்டு கதவை தட்டுறதுக்கு வைப்பாரே ஒழிய நாம் யாருடைய கரத்தை ஏங்கி நிற்க அவர் விடவே மாட்டாருங்க, விட மாட்டார் அவர். ஹல்லேலூயா. வேதத்துல அநேக உதாரணம் இருக்கு, வாசிக்கலாமா? பாருங்க, தாவீது தேவனை துதிக்கிற மனுஷன் தான், ஆராதிக்கிற மனுஷன் தான். அவனுடைய ஆராதனையெல்லாம் ரொம்ப அற்புதமானது. அவன் தேவனை துதிக்கிற விதங்களும் ரொம்ப ஆச்சரியமானது. அவன் பாட்டுக்கு ஆண்டவர்கிட்ட பேசுவான். என்ன சொல்லுவார்னா, நீ என் கண்மலை ஆண்டவரே, என் கோட்டைப்பா, என் துருக ஆண்டவரே, நான் இப்படி இருக்கிற ஆண்டவரே எப்படின்னு ஆண்டவரோடு ஒரு நண்பரிடத்துல பேசுகிறது போல தேவனை துதிச்சு ஆராதிக்கிற மனுஷன். அவன் வாழ்க்கையில பாருங்க, வசனம் சொல்லுகிறது, தாவீது ஒரு சாதாரண சிங்காசனத்தை தான் பார்த்தாரு. தாவீது ஒரு சாதாரண ஒரு இடத்துல தான், அரண்மனையில தான் இப்ப வாசம் பண்றாரு. ஆனா இவன் ஆராதிச்சது நிமித்தம், இவன் தேவனை தொழுது கொண்டது நிமித்தம், இவன் கர்த்தரை நம்பினது நிமித்தம், அந்த யெகோவா தேவன் எதற்காக என்னை மீட்டெடுத்தார் என்பதை அறிந்து அதன்படி அவன் வாழ்ந்தது நிமித்தம், அவன் குமாரனாய் இருக்கிற சாலமோனை வச்சாரு பாருங்க ஆண்டவர் பெரிய இடத்துல. வாசிக்கலாமா? 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 47வது வசனத்தை வாசிப்போமா? 1 ராஜாக்கள் 1:47. ராஜாவின் ஊழியக்காரரும்
தாவீதின் சாட்சியாளராகிய தம்முடைய ஆண்டவரை வாழ்த்துதல் செய்யவும்.
வாழ்த்துதல் சொல்ல வந்து,
தேவன் சாலொமோனின் நாமத்தை
தேவன் சாலமோனின் நாமத்தை உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் பிரபலப்படுத்தி
உம்முடைய நாமத்தை அவர்கள் சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை காட்டிலும் பெரியதாக்குவாராக என்றார்.
பெரிதாக்குவாராக என்றார்கள்.
ராஜா தம்மை கர்த்தருடைய
ஜனம் பார்த்து சொல்லுகிறது, தாவீது ராஜாவே, உம்மை விட உன் பேரை விட சாலமோனுடைய பேர் பெரிதா இருக்கும், உன் சிங்காசனத்தை விட சாலமோனுடைய சிங்காசனம் பெரிதா இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, நீ ஆண்டவர் ஆராதிக்கிற மனுஷன், நீ தேவனை துதிக்கிற மனுஷன், நீ தேவனை முதலிடம் கொடுக்கிற மனுஷன். உன் இருதயம் எல்லாம் கர்த்தரை ஆராதனைக்கு நேராய் திரும்புகிற ஒரு இருக்கிற ஒரு இருதயம் அல்லவா. உன் பிள்ளை எப்படி இருக்குதுன்னா, உன் சிங்காசனத்தை பார்க்கலும் கர்த்தர் பெரிதாய் நடத்துவாராக. ஹல்லேலூயா.
கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள்
கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள்
தொழுது கொள்வார்கள். வானத்திலிருந்து அவர் மேல் முழங்குவார்.
முழங்குவார்.
கர்த்தர் பூமியின் கடாந்திரங்களை நியாயந்தீர்த்து, தாம் ஏற்படுத்தின ராஜாக்களுக்கு பலனளித்து, தாம் அபிஷேகம் பண்ணின கொம்பை உயரப்படுவான் என்று துதித்தாள்.
என்று துதித்தாள். அன்னாள் பாருங்க, அவள் ஏறெடுத்த அந்த துதியும் ஆராதனையும் சாமுவேல் என்கிற பிள்ளைய வசனம் சொல்லுகிறது 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல, தான் முதல் பெயர் சபா மட்டும் கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான் என்று சொல்லி ஆண்டவர் விளங்க பண்ணினார் அவர். ஹல்லேலூயா. இவன் எந்த போர்டும் போட்டுட்டு போகல, எந்த ஒரு டிகிரியும் காமிக்கல, நான் தீர்க்கதரிசி தான் நோட்டீஸ்லையும் போடல. இவன் தீர்க்கதரிசி என்பதை அநேகர் காண வச்சதுன்னு காரணம் என்னன்னா, அவன் தாயாருடைய துதியும் ஆராதனையா, அந்த குடும்பத்தாருடைய துதியும் ஆராதனையுங்க. நீங்களும் நானும் தேவனை துதித்தும் ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நம்முடைய பிள்ளைகளை தேவனுடைய பாதத்தை, தேவனுடைய வழியில நடந்து வருகிற ஒரு பாத்திரமாக கர்த்தர் உயர்த்த முடியும். ஹல்லேலூயா. இதே பெண்ணினால் இருக்கிறார். அன்னாள் தேவனை துதித்தா, ஆனா பெண்ணினால் பார்த்தீங்கன்னா குதித்தாள். அதான் வித்தியாசம். அன்னாள் என்ன செய்தா சொல்லுங்க? துதிச்சாளுங்க. பெண்ணினால் என்ன செய்யறான்னா குதிப்பா, அவ்வளவுதான். அவளுக்கு குதிக்க மட்டும்தான் தெரியும், அவளுக்கு ஆட மட்டும்தான் தெரியும், அவளுக்கு பேச மட்டும்தான் தெரியும். அன்னாள் அப்படி அல்ல, தேவனை துதிச்சு ஆராதிப்பா. அன்னாளுடைய கூடாரத்துல பார்த்தா துதி எப்போதும் இருக்கும், ஆராதனை எப்போதும் இருக்கும். ஆலயத்துக்கு வந்தா துதிப்பா, கூட்டங்களுக்கு வந்தா துதிப்பா, ஆராதிப்பா. ஆனா பெண்ணிலால் அப்படி அல்ல, வீட்டிலும் குதிப்பா, தெருவிலும் குதிப்பா, நரகத்திலும் குதிப்பா. அல்லேலூயா. ஆமா, சண்டாளர்கள் எங்க இருந்தாங்கன்னு வசனம் சொல்லுதுன்னா நரகத்துல இருந்தாங்கன்னு ஒரு வசனம் இருக்குது. சண்டாளர்னா யாருன்னா சண்டை போடுறவங்க. ஆண்டவருடைய வசனம் சொல்லு, பெண்ணினாலின் கூடாரமா நம்ம இருக்கக்கூடாது, பெண்ணினாலின் கூடாரமா நம்ம மாறக்கூடாது, அன்னாளின் கூடாரம் போல இருக்கணும். நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் பெயர் பெயரை வைக்கத்தக்கதாக, பெயர் பெற்று விளங்கத்தக்கதா இருக்கணும்னா நம்ம அன்னாளின் கூடாரமா இருக்கணுங்க. ஏன்னா அன்னாளுடைய கூடாரத்துல என்ன உண்டுன்னா, சங்கீதம் 118:15 வாசிங்களேன். 118ஆம் சங்கீதம் 15வது வசனம் வாசிக்கலாமா? நீதிமான்களுடைய கூடாரத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. போது இந்த அன்னாளுடைய கூடாரம் பார்த்தீங்கன்னா நீதிமானுடைய கூடாரம். அந்த கூடாரத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம். கர்த்தர் எனக்கு இதை செய்தார், கர்த்தர் நன்மை செய்திருக்கிறார், கர்த்தர் இந்த பாதையில நடத்திருக்கிறார், ஸ்தோத்திரம். தேவன் எங்களை இப்படி கொண்டு வந்திருக்கிறார், ஸ்தோத்திரம். மரண பள்ளத்தாக்கிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார் என்று சொல்லி எத்தனை நன்மை செலுத்துவதுன்னு ஆண்டவருக்கு அவர் துதிக்கிற ஒரு கூடாரமா இருப்பதுதான் அன்னாளுடைய கூடாரம். ஆனா பெண்ணினாளுடைய கூடாரம் அப்படி இல்லை. என்ன செய்வதுன்னா மற்றவர்களை பற்றி பேசுகிறது தான் பெண்ணினாளுடைய கூடாரம். கட்டுக்கதைகளுக்கு இடம் கொடுக்கிறது தான் பெண்ணினாளுடைய கூடாரம். பெண்ணினாளுடைய கூடாரத்துல பார்த்தீங்கன்னா பரியாசம் பண்ணுவது தான் பெண்ணினாளுடைய கூடாரம். அடுத்தவருடைய விஷயத்தை போட்டு அலசி கொண்டிருப்பது தான் பெண்ணினாளுடைய கூடாரம். நம்ம கூடாரம் அப்படி இருந்தா 10 பிள்ளையும் பெத்தா ஒரு பிள்ளை கூட பேர் சொல்ற அளவுக்கு இல்லை.
ஹல்லேலூயா. நல்ல கையை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆற பெத்தா ஒன்று ரொம்ப சூப்பரா இருக்குது, துதிதாங்க, துதிதான். நீங்க எத்தனையும் பெற்றுக்கொள்ளுங்க, கர்த்தரை துதிக்க மறந்துடாதீங்க. நீங்க ஆராதிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைகளை மனுஷன் நினைக்கிறபடி நடத்தவே மாட்டாரு. அவர் நம்ம துதியும் ஆராதனையும் நம்ம விரும்புகிற விருப்பத்தின்படி நம்ம பிள்ளைங்க மேல அந்த ஆசீர்வாதம் வந்து அமருங்க அது. ஹல்லேலூயா. ஏன்னா சாலமோன் அரசன் ஆகாதபடி எத்தனையோ பிள்ளைகள் எழும்பி எழும்பி வந்தாங்க. ஆனா தாவீதுடைய ஆசை விருப்பம் என்ன தெரியுமா? துதிக்கிற மனுஷனுடைய விருப்பம் ஆசை, இவன் என் நாட்களுக்கு பின்னாடி ராஜாவாவான். இந்த வார்த்தை நிறைவேறினது. ஏன்னா துதிக்கிற ஆராதனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தம் பிள்ளைகளை பற்றி என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே செய்து நடத்துகிறவர் நம்முடைய தேவன். விசுவாசிக்கிறவங்க கையை தட்டி சொல்லுங்க. நீங்க ஆராதிப்பாயானா துதிப்பாயானா பிள்ளைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே நிறைவேற்றுவாருங்க நம்முடைய தேவன். அன்னாள் துதிச்சதுனாலதான் அவ விருப்பம், அவ நினைச்சிருப்பா, ஆண்டவரே ஒரு ஆண் பிள்ளையை தாரும் என்று கேட்டா அதே தந்தா. அவன் நினைச்சிருப்பா, ஏன் இந்த ஜனத்துக்கு நியாயாதிபதி இருக்கலாம், நினைச்சிருந்ததை தேவன் நிறைவேற்றி நடத்திட்டா. பத்தையும் பெத்தா பெண்ணினா ஒண்ணும் நடக்கல. ஏன்னா கூடாரம் எல்லாம் பரியாசமா இருக்குது. அந்த கூடாரத்துல ஒரே குதியுமா இருக்குது, ஒரே அந்த கூடாரத்துல ஒரே புலம்பலா இருக்குது, அந்த கூடாரத்துல துதிக்கு இடமே இல்லைங்க. அதுதான் பெண்ணினாளுடைய கூடாரம். இன்னைக்கு நம்ம கூடாரம் எப்படி இருக்கு? கர்த்தர் கேட்கிறார், அன்னாள் கூடாரமா இருக்கா, பெண்ணினாள் கூடாரமா இருக்கிறா? இல்ல நாம் பெண்ணினாளா இருக்கிறோமா அன்னாளா இருக்கிறோமா? அன்னாளா இருந்தா நம்ம பிள்ளைகள் பெயர் சொல்லத்தக்கதாய் கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. துதி விளங்கணும் நம்முடைய கூடாரத்துல, ஆராதனை விளங்கணும். எப்பொழுதும் துதி விளங்கி கொண்டே இருக்கணுங்க, குதிக்கிறதா இருக்கக்கூடாது. ஒரு நாள் ஒரு இடத்துக்கு விசிட்டிங் போனாரா ஒரு ஊழியக்காரர். ஒரு இடத்துல ஜெபம் பண்ணிட்டு அவர் வண்டி நிறுத்துற வரைக்கும் அந்த ஏரியாவே அமைதியா இருந்துச்சான். ஏரியாவே ரொம்ப அமைதியா இருந்துச்சான். ஒரு விசுவாசி வீட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு இப்படி வராரு, எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்களா. இவர் கேட்டாரா, எதுவும் புலி வந்துருச்சா, சிங்கம் வந்துருச்சா? ஒரு ஆமா சொல்லிடுவா, ஐயா இல்லை உங்க விசுவாசி ஒண்ணு வருது அதான் ஓடுறான். ஏன்? ஐயோ அது கோபப்பட்டா, அது அந்த தண்ணி பைப்புல சண்டை போட்டா, என்கிட்ட இல்லைங்க இன்னும் ஒரு பாஸ்டா நிற்கவே முடியாது, கையில கிடக்கிறதெல்லாம் எடுத்து வீசுவோம், அங்க குதிச்சுச்சுன்னா வீட்டுல வந்து தான் நிற்கும் பாஸ்டர். அவர் நினைச்சார் புலி வந்துருச்சா சிறுத்தை வந்து, ஆனா அதை விட பெருசா இருக்குது விசுவாசி. நம்ம பெண்ணினாலா அல்ல அண்ணாலா இருக்கணும். நம்ம கூடாரத்துல யார் பார்த்தாலும் துதி எழும்பிக் கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள ஒரு சாட்சி கேட்டேன். அந்த வழியில வரும்போதெல்லாம் பாஸ்டமா தான் சொன்னாங்க, எப்போ அந்த வீட்டில் என்ன ஒலிக்குன்னா கிறிஸ்தவ சேனல் தாங்க ஓடிட்டு இருக்கும்.
நினைவுக்கு வரதை தான் சொல்றேன். எப்பவும் அந்த வழியில அவங்க வருவாங்க. இப்படி சில நேரத்துல இப்படி வரும்போது அங்க ஒரு வீடு உண்டு, அவங்க ஜெபத்துக்கு வந்திருக்கிறாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல பார்த்தா எப்பவும் என்ன சேனல் தான் ஓடிட்டு இருக்குன்னா கிறிஸ்தவ சேனல் தான் ஓடிட்டு இருக்கு, துதி தான் ஓடிட்டு இருக்கும். எப்பவும் ஏதோ ஒரு மாறி மாறி பாடல் ஓடி. இதுதாங்க வேணும் நம்ம வாழ்க்கையில. ஹல்லேலூயா. ஏன் நம்மளை விடுவித்தா, ஏன் மீட்டார் அப்படின்னா நம்மளை ஆராதனை செய்யறதுக்கு தான், நம்மளை ஆண்டவர் ஆராதனை வைக்கிறதுக்கு தான். வேதத்துல கூட வாசிச்சு பாருங்களேன், அவருடைய பிதாவின் வீடு கள்ளர் குகையா இருந்த போது, பிதாவின் வீடு வியாபார வீடா இருக்கும்போது ஆண்டவர் அதை என்ன செய்யறாருன்னா வெறுக்கிறார். யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16 வாசிச்சு பார்த்தீங்கன்னா, என் பிதாவின் வீட்டை என்ன ஆக்கிட்டீங்க, அழகாய் சொல்லப்படும். வாசிங்களேன். எடுத்துக்கொண்டு போங்கள் என் பிதாவின் வீட்டை என் வியாபார வீடாக்காதீங்க. வியாபார வீடுனா என்னன்னா சந்தையா மாத்திராதன்றாரு. சந்தை வெளியா நம்ம வீடு இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை நம்ம சந்தையை போல இருக்கக்கூடாது. சந்தையில சத்தம் இருக்குமா, அமைதல் இருக்குமா? உங்ககிட்ட தான் கேட்கிறேன். நமக்கு தான் ஊரு தள்ளி தள்ளி தெரு தெருவுக்கு சந்தை. ஒரு சந்தைக்கு போனா அங்க என்ன உண்டு? சத்தமா இருக்கும். ஒரு ஆள் இப்படி கூப்பிடுவான், ஒரு ஆள் அப்படி கூப்பிடுவான். நைட்டு ஒரு 10 மணிக்கு போனா அமைதியா இருக்கும் அந்த இடம். காலையில ஒரு 6 மணிக்கு போனா அமைதியா. ஒரு 7 மணிக்கெல்லாம் போயிட்டா யார் யார் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. ஒரு ஆள் இப்படி கூப்பிடுவா, ஒரு ஆள் அப்படி கூப்பிடுவா. சந்தை. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய ஆலயத்துக்குள்ள வராரு, வீட்டுக்குள்ள வராரு. அந்த தேவ சமூகத்துல வந்து பார்த்தா அது எப்படி இருக்குன்னா வியாபார சந்தையா வீடா இருக்குது, சந்தைய போல இருக்குது. ஆண்டவர் வாசம் பண்ற நம்ம வீடு எப்படி இருக்கணும் தெரியுங்களா? அது பிதா விரும்புகிற ஒரு வீடா இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நம்ம வீட்டுக்குள்ள வராருன்னா அவர் வாசம் பண்ற ஒரு வீடா இருக்கணும். அவர் எப்ப வாசம் பண்ணுவார்னா துதி இருக்கிற இடத்துல வாசம் பண்ணுவா, ஆராதனை இருக்கிற இடத்துல வாசம் பண்ணுவா, அலங்கோலம் இருக்கிற இடத்துல அல்ல, பரியாசம் இருக்கிற இடத்துல அல்ல, புறங்கூறிட்டு இருக்கிற இடத்துல அல்ல, வேண்டாததை பேசிட்டு அவ எனக்கு அப்படிதான் பண்ணுனா, அவ என்னை தூக்கிட்டு தான் போயிட்டா, அவ இன்னும் பேசிக்கிட்டே இருந்தா ஆண்டவர் வாசம் பண்ண மாட்டா, ஆண்டவர் இடைப்பட மாட்டா. ஆண்டவர் சொல்றாரு, அது வியாபார வீடா மாறிடும், தேவனுடைய வீடா இருக்காது. தேவனுடைய வீடு எப்படிப்பட்டதுன்னா அது மகாராஜா உட்கார்ந்து இருக்கிற ஒரு இடம் அது. ஹல்லேலூயா. அப்படியானா ஆண்டவர் மோசே எதுக்கு அனுப்பினார்னா ஆராதனை செய்ய.